ஆமா, இவ யாரு? என் அத்தை பொண்ணு வீணா. பட்டணத்துல இருந்து நேத்து தான் வந்தா. எப்ப லீவ் விட்டாலும் நம்ம ஊருக்கு வந்துருவா.
நந்தினி, எங்களுக்கு வாரத்துல இந்த ரெண்டு நாள் தான் போரு. ஏதோ உங்க அண்ணன்களுக்கு பயந்து எங்க அப்பா அம்மா எங்களை இங்க அனுப்புறாங்க. நாங்களும் பயந்து வரோம்.
நந்தினி, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க போற? உங்களுக்கு வேணா இங்க வர பிடிக்காம இருக்கலாம், ஆனா எங்க வீட்லயே இவ்வளவு வசதி இருக்கும்போது நான் ஏன் வெளியே வரணும்? ஏதோ கூண்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்குற கிளி மாதிரி வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குறியே, உனக்கு வெறுப்பா இல்ல?
எங்களை பாரு, நாங்க ஜாலியா வயல்ல ஓடுவோம், ஆத்துல குளிப்போம், சேத்துல விளையாடுவோம். எங்களுக்கும் பொண்ணுங்கிற கட்டுப்பாடு இருக்கு, அதே நேரத்துல முழு சுதந்திரமும் இருக்கு.
இவ்வளவு நேரம் நம்ம பேசுனது பிரயோஜனம் இல்லைன்னு சிரிப்பிலேயே சொல்லிட்டா. வாடி நம்ம விளையாடலாம்.
எங்க சமூகம் ரொம்ப அவசரமா புறப்படுறா போல தெரியுது.
இன்னைக்கு நம்ம நந்தினிய கோயிலுக்கு கூட்டிட்டு போறோங்க.
கோயிலுக்கா? என் தங்கச்சிக்காக தான் வீட்டுக்குள்ளேயே கோயில் கட்டி வச்சிருக்கேன்.
ஐயோ, அந்த கோயில் இல்லைங்க.